பாண்டியர் குல வணிகர் சங்கத்தின் சார்பாக பட்டினி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தேவாரம் பகுதி பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே காலையிலிருந்து இந்த சாக்க்கூலூத்து மெட்டு சாலை அமைப்பது பற்றி பலதரப்பட்ட நபர்களும் பலதரப்பட்ட கோரிக்கைகளும் இங்கே உங்கள் முன் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கை என்பது தனிநபர் கோரிக்கை அல்ல. இது தேனி மாவட்ட மக்களுக்கும் தேவாரம் பகுதி வாழ் மக்களுக்கும் அனைத்து மக்களுக்குமான ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கை முன்னெடுக்கும் பொழுது அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைத்து இதில் அனைவரும் பங்கேற்று இதை வெற்றியடைய பாண்டியர்குல வணிகர் சங்கம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அவ்வாறு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் பொழுது எதிர்ப்புகள் பல இருக்கத்தான் செய்யும். அதை நாம் பொருட்படுத்தாமல் எந்த நோக்கத்திற்காக நாம் இந்த போராட்டத்தை கையில் எடுத்தோமோ அதை நிறைவேறும் வரை, சகோதரர் சொன்னது போல சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பதாக சொல்லியுள்ளார். அதற்கு முன்பாகவே இந்த கோரிக்கை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. ஏனென்றால் இது மக்களின் போராட்டம், இது தனிநபர் போராட்டம் அல்ல. இது மக்கள் மக்களுடைய நலனுக்காக ஒரு சாலை அமைக்க சொல்லி கேட்பது. இது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலிருந்து இந்த மக்கள் இதை கோரிக்கை விடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அது திட்டம் தீட்டப்பட்டு நிறைவேற்றப்படும் பொழுது நிறுத்தப்பட்டுள்ளது என்று கேள்விப்பட்டுள்ளேன். ஏனென்றால் அதற்கும் சில வனத்துறை தடை செய்துள்ளது. தற்பொழுது அதிக இடங்களில் வனச்சாலைகள் அமைக்கப்பட்டு வருகின்றது. அவ்வாறு வனச்சாலைகள் அமைக்கப்படும் பொழுது அதில் வன விலங்குகள் குறுக்கே செல்வது இயல்புதான். அதை நாம் சரி செய்து இந்த வனச்சாலையை அமைப்பதன் மூலம் கேரளாவிற்கும் நமது தமிழ்நாடாகிய தேனி மாவட்டத்திற்கும் ஒரு இணைப்பு பாதை இந்த சாக்க்கூலூத்து மெட்டு வழியாக கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த சாலை அமைப்பதன் மூலம் இங்கே இருக்கின்ற தொழிலாளர்களும் அங்கே விவசாயம் செய்து கொண்டிருக்கின்ற எஸ்டேட்களுக்கு செல்வது சுலபமாக இருக்கும். அதை தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த சாக்க்கூலூத்து மெட்டு சாலையை அமைக்க ஏற்பாடு செய்ய வேண்டுமாறு பாண்டியர் வணிகர் குல சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது சிறு துளிதான். இதை அனைத்து மக்களும் இணைத்து ஒரு பெரிய திரண்ட போராட்டமாக மாறும் பொழுது தமிழ்நாட்டில் பெரிய ஒரு வெகு விரைவு போராட்டமாக மாறிவிடும். அதை தவிர்க்க வேண்டுமென்றால் இந்த பொதுமக்களின் சாதாரண கோரிக்கையான இந்த சாக்க்கூலூத்து மெட்டு சாலை அமைப்பதை திட்டமிட்டு பொதுமக்களுக்காக ஏற்பாடு செய்ய வேண்டும். இதில் கட்சி பாகுபாடின்றி தேவாரம் பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதில் ஈடுபட வேண்டும். ஏனென்றால் இது ஒரு நபருக்காக இந்த சாலை அமைக்கப்படவில்லை. அனைத்து மக்களும் பயன்பாட்டிற்காகத்தான் இந்த சாலை அமைக்கப்பட பாண்டியர் வணிகர் குல சங்கம் முன்னெடுத்துள்ளார்கள். அவர்கள் முன்னெடுத்த இந்த ஒரு கோரிக்கையை இந்த பகுதி மக்கள் அனைவரும் ஆதரவு தெரிவித்து அவர்களை ஊக்குவித்தால்தான் அவர்களும் சில போராட்டங்களை முன்னெடுக்க வழிவகுக்கும். சில நபர்களுக்கு இங்கு என்ன போராட்டம் நடக்குது என்றே தெரியாத அளவிற்கு இருக்கிறது. ஏனென்றால் மக்களை இந்த போராட்டம் எதற்காக என்று நாம் கொண்டு செல்ல வேண்டும். அப்போதுதான் இந்த போராட்டத்தின் ஒரு வீரியம் மக்களையும் சென்றடையும். இதில் அரசியல் கட்சி தலையீடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுவார்களேயானால் கட்டாயம் இந்த போராட்டம் வெற்றி அடையும். தமிழக அரசும் செவிசாய்க்கும். தேர்தல் நெருங்கிவிட்ட நேரத்தில் இந்த கோரிக்கையை முன்னெடுத்து கோரிக்கையை வென்றெடுத்து சாக்க்கூலூத்து மெட்டு சாலையை அமைக்க.